அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வுக்கே. அந்த அல்லாஹ்வின் திருநாமத்தை வைத்து நான் ஆரம்பம் செய்கின்றேன். என்னுடைய பெயர் ராஜாவாக இருந்தது, இப்பொழுது Abubakkar சித்திக். இப்போ பெரும்பாலும் இஸ்லாத்துக்கு வந்தவங்க வந்து நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இஸ்லாத்தை பற்றி அடுத்தவங்க கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த ஆர்வமாக்கப்பட்டது அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, அடுத்தவங்களுக்கு அதை எடுத்து சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப அந்த மனசை வந்து துடிச்சிக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப அதிகமாக துடிக்கிறது யாருக்கு அப்படின்னா, தன்னுடைய பெற்றோர்களுக்கும் தன்னுடைய கூட பிறந்த சகோதரர்களுக்கும் இருக்கும். இது இயல்பு. இது மற்ற விஷயத்தை காட்டிலும் இந்த இஸ்லாத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஏன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா, அதனுடைய வெயிட் அப்படி. என்ன வெயிட் அப்படின்னா, ஒரு காலம் இருந்தது, அப்போது நம்ம நமது நம்முடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அந்த காலத்தில் அந்த முகமது நபி இஸ்லாத்தை பற்றி மக்களிடத்தில் எடுத்து சொல்லும்பொழுது ஆரம்ப காலகட்டமாக இருந்துச்சு. அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுக்கு படிக்க தெரியாத ஒரு நபியாக இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பாட்டனார் தான் வந்து உறுதுணையாக இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு எதுவும் இல்லாமல் இருந்தாலும், அதாவது செல்வம் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் செல்வாக்கு இருந்துச்சு, மக்களிடத்தில் நல்ல பெயர் இருந்துச்சு. அந்த மக்கள் இந்த இஸ்லாத்தை பற்றி சொன்னதின் காரணமாக அவங்களுக்கு பல இடையூறுகள் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க பாட்டனார் வந்து அதுக்கு ஒரு தடையாகவே இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அங்கே இருந்த ஒரு முஸ்லீம் அல்லாதவர்கள் சிலை வணங்கிகள் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் சேர்ந்து வந்து அவங்க பாட்டனார் இடத்துல வந்து சொன்னாங்க, அந்த முகமது கிட்ட சொல்லுங்கள், இந்த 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 பிரச்சாரத்தை வந்து நிறுத்த சொல்லி. அவரோட நிறுத்திட்டார் அப்படின்னா அவருக்கு நாங்கள் வந்து செல்வங்களை கொடுக்குறோம், அவர் காலடியில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொட்டுறோம், என்ன அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசராகவே ஆக்குறோம், அவருக்கு எல்லாம் என்ன கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம், அவர் வந்து இதை விட்டுற சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சமரசம் பேசுறதுக்காண்டி அவங்க பாட்டனர்கிட்ட சொல்கிறாங்க. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு உள்ள அறையில் இருக்காங்க. அவங்க பாட்டனர்கிட்ட இவங்க சொல்லவும் இவங்க உள்ளே போயிட்டு இது மாதிரி வந்து ஒரு அவங்களும் கனிவான முறையில் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நம்மளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து அவங்க கேட்கும்போது அதுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பதில், என்னுடைய ஒரு கையில் சூரியனையும் மற்றொரு கையில் சந்திரனையும் வைத்தாலும் கூட நான் இந்த பிரச்சாரத்தை நிறுத்த மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கலிமா விளங்கியிருந்தாங்க, அல்லாஹ் விளங்கியிருந்தாங்க.
அப்படி என்ன தான் அந்த கலிமாவில் இருக்குது, அந்த கலிமாவோட வெயிட்டு தான் என்ன, எதனால் நம்மளால் சொல்லாமல் இருக்க முடியல அப்படின்னா, அல்லா தஆலா சொல்லிட்டான் இல்லையா, இந்த அவனுடைய விளக்கத்தை வந்து ஒரு ம ஒரு பேனாவை உலகத்தில் உள்ள எல்லா மரத்தையும் பேனாவாக்கி கடல் வந்து மைய ஆக்கி அதில் எழுதி ஃபுல்லாக எழுதி எழுதி தீர்த்தாலும் இன்னொரு கடலும் பத்தாது. அது மாதிரி அதுக்கு அளவே இல்லாமல் சொல்லியிருக்கான். அது அதோட வெயிட்டுன்னு கூட நம்மளால் சொல்லக்கூட முடியாது, அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அதுக்கு ச பல நம்மளுக்கு பொதுவாக விலங்கின அதி அந்த அதிசயமான அந்தஸ்துக்கள் அதிகமாக இருக்குது. அல்லா தஆலா குர்ஆனில் ஒரு இடத்துல சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லா வத்தகுஃபிர்லி தன்பிக வலில் மூமினினா வல் மூமினாத். அதாவது முஸ்லீம்களே, நீங்கள் வந்துட்டு கலிமாவை விளங்குங்க, கலிமாவை விளங்குங்க, அதுக்கப்புறம் பாவ மன்னிப்பு தேடுங்க. ஏன் அதுக்கப்புறம் பாவ மன்னிப்பு தேட சொன்னால், அந்த கலிமாவை விளங்குனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் செய்கிற பாவமே என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்க. பாவ மன்னிப்பு தேடினதுக்கு பிறகு மூமினான ஆண் பெண்களுக்கு சிபாரிசு செய்யுங்கன்னு அல்லா தஆலா சொல்கிறான். சாதாரண மூமின் மூமின் நம்ம சொல்லிட்டோம். ஆனால் மூமினுடைய அந்தஸ்து என்ன அப்படின்னா, சாதாரண மக்கள் எல்லாருமே உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மக்களுமே அவங்க சொர்க்கவாசியாக இருந்தாலும் கூட அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகும்போது நரகத்தை தாண்டி தான் வந்து சொர்க்கத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அல்லாஹ் அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கான். அப்படி இருக்கும்பொழுது அந்த ஒரு மூமினாகப்பட்டவர் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கம் சொர்க்கத்துக்கு போகிறார் அப்படின்னா, அந்த நரகமாக்கப்பட்டது அல்லாவிடம் பாதுகாப்பு தருவான். யா அல்லாஹ், இந்த மூமினை என்னை விட்டு அப்புறப்படுத்து, இவன் இந்த மூமினை நூறு என்னை அணைக்கப்பாருன்னு சொல்லிட்டு நரகம் வந்து அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு. அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து தான் மூமின்கள். அப்படிப்பட்ட மூமின்களுக்கு சிபாரிசு செய்ய சொல்லி அல்லா தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். எதை எப்படி அந்த அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னா, கலிமா விளங்கணும் அப்படின்னா. அப்போ இந்த கலிமாவோட வெயிட்டு நம்மளால் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு அதில் அல்லா தஆலா வந்து பெரு பல மகிமைகளை வச்சுருக்கான். இதனால் நம்மளால் வந்து நம்ம அடுத்து நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த பொக்கிஷத்தை அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியாமல் ரொம்ப தவிக்க வேண்டியதாக இருக்கும். இது யாருக்கு பொதுவாக சொல்கிறோம் அப்படின்னா, இஸ்லாத்துக்கு வந்தவங்க அவங்க தன்னுடைய பெற்றோர்களுக்கு சொல்ல துடி துடிப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அந்த அவசரப்படாமல் அவங்கக்கிட்ட பொறுமையாக கையாளணும். என்ன அப்படின்னா, அல்லா தஆலா சொன்ன பெரிய விஷயமான பொறுமையை கொண்டும் தொழுமையை கொண்டும் உதவி தேடுங்கன்னு சொல்லியிருக்கான். அதோட மாபெரும் கிருபையில் என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நான் வந்துட்டு இஸ்லாத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படி போயிட்டுருக்குது. அப்போ வீட்டில் அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது. பையன் வந்து ஏதோ புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறான், ஏதோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. சில காலகட்டங்களில் சில விஷயங்கள் அப்படியே தெரிய ஆரம்பிக்கும் போது அவங்க என்கிட்ட சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்க ஆரம்பிப்பாங்க. என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து கூடுவாங்க, என்னப்பா என்னவோ படிட்டு இருக்கிறேன்னா அதெல்லாம் சயின்ஸை பற்றி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க அப்படி விட்டுருவாங்க. திருப்பி அப்புறம் ஏதோ வித்தியாசமாக இவன் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுவோம். சரி நீ என்ன முஸ்லீம் ஆகிட்டே அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லுவேன். அது அவங்களுக்கு அப்புறமா என்னாச்சு, என்னப்பா நீ திடீர்னு இதுமாரி தீவிரவாதி ஆகிட்ட, நீ வந்து கிறிஸ்டினா வேறு எதனா போயிருந்தா கூட பரவாயில்ல, இதுமாதிரி போயிட்டு இதில் சேர்ந்துட்டியே, அவங்க ரொம்ப மோசமானவங்களாச்சு அப்படின்வாங்க. ஆனால் அதை பற்றி என்ன மோசம்னு தெரியாது, வெளியே அதுமாதிரி ஒரு இமேஜினேஷன் இருக்குது. அப்போது நான் அவங்களுக்கு என்ன என்ன எனக்கு பள்ளத்தில் கொடுத்த விளக்கத்தை வச்சு சில விளக்கம் கொடுப்பேன். இது பத்தாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர் திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு யோசனைகள் வரும், வந்து கூப்பிட்டு வச்சு ஒரு ரவுண்ட் டேபிள் மீட்டிங் போட்டுருவாங்க. அப்பா அம்மா எல்லாம் உட்கார வச்சுட்டு, எப்பா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறியா, அப்போ நீ வந்து யாரை கல்யாணம் பண்ணிப்ப, என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஃபியூச்சரை பற்றிலாம் கேட்பாங்க. இப்போ நான் சொல்லுவேன், எப்போ அதெல்லாம் நடக்க போகுது, இன்னும் அதுக்கு எத்தனையோ வருஷங்கள் இருக்குது, இப்போ வந்து அதை பற்றி கேட்டு என்ன பண்ண போறீங்க, நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே மழுப்பிக்கிட்டே வருவேன். அப்போது ஒரு கா ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி அவங்க கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்றதுக்காண்டி அப்போ தொழுகையை ஸ்டார்ட் பண்ணி தொழு தொழுதுட்டு கொண்டு இருக்கும் பொழுது வீட்டில் வந்து யாருக்கும் தெரியாமல் ஜன்னல் கதவு எல்லாத்தையும் சாத்திட்டு தொழுதுன்னு இருப்பேன். அவங்க அவங்க சரி இவன் ஏதோ பண்ணுறான்னு மட்டும் தெரியும், என்னன்னு தெரியாது. அப்போ நம்ம எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு ரிலேஷன் ஒருத்தர் வந்தார். அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, என்ன எல்லாம் அடைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஜன்னலை திறந்து பார்த்துட்டாரு. நான் தொழுதுன்னு இருக்கும்போது பார்த்துட்டு வந்து பற்றி வச்சுட்டாரு எல்லார்கிட்டையும், ஏதோ ஏதோ பண்ணுறான் என்னன்னு கவனிச்சிங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னாச்சு, இன்னும் கொஞ்சம் பலமான எதிர்ப்பு அதிகமாகிடுச்சு. அப்போ திருப்பி நம்மகிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ நான் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இது ஹக்கு இல்லையா, அவங்களால எதிர்த்து எதுவும் பேச முடியாது. நம்ம நம்ம அவங்க பாத்தியில் இருக்காங்க, நம்ம ஹக்கில் இருக்கோம், ஒன்றும் பண்ண முடியாது. சரின்னு கம்முன்னு விட்டுருவாங்க. இது அப்படியே கொஞ்ச நாள் ஆக என்னாச்சு, நம்ம ரிலேஷன் யாருன்னா வந்தாங்க அப்படின்னா நம்ம எதுவும் அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன்லாம் பண்ண தேவையில்ல. இவங்க முன்னாடியே சொல்கிறாங்க, எங்கள் பையன் முஸ்லீம் ஆகிட்டான் என்னன்னு கேட்டுங்க, நீங்கள் வந்துட்டு என்னென்னு விசாரிச்சிங்க, போகிற ரூட்டு என்னன்னு தெரில, ஆனால் நல்ல பையன், மற்றபடி எந்த தப்பு தண்டகம் போகிறதில்ல, இதில் கரெக்டாக தான் இருக்கிறான், ஆனால் என்ன விஷயன்றது மட்டும் நீங்கள் விசாரிச்சிங்க அப்படின்னுவாங்க. உடனே அவங்க கூப்பிட்டு டாட்டு போட்டு என்ன நீ இது மாதிரி பண்ணிட்டியாமே, இதில் போய் சேர்ந்துட்டியா, இது என்ன நினச்சினுக்கிற, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அதெல்லாம் இதோட வேறு அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்ச நேரம் பேச விட்டுறது. பேச விட்டுட்டு அதுக்கப்புறமா சரி நீங்கள் பேசிட்டீங்க, எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம மார்க்கத்தை பற்றி எடுத்து சொல்லுவோம். அவங்களுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குதா, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கியா, அப்போ பரவாயில்லப்பா, அப்போ கரெக்டு மாதிரி தான் தெரியுது, கரெக்டு மாதிரி தான் இல்லை கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களால வேறு எதுவும் பண்ண முடியாது. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு என்ன பண்ணுறோம், போயிடுவாங்க. இப்படி பல கட்டத்தில் நிறைய பேர்கிட்ட வந்து அவங்க என்கிட்ட பேசும்போது ஆர்கியூ பண்ணதில் ஒரு தடவை கூட வந்து தான் தான் கரெக்டு அப்படின்னு அவங்களால நிரூபிக்க முடியல. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து உண்மை இல்லை. இந்த மார்க்கத்துக்கு முன்னாடி யாரால நிற்க முடியும்? அப்படி கடைசியாக என்கிட்ட வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பெண், அவங்க வந்து தூரத்து ரிலேஷன் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சம்மந்தமே இல்லாமல் அவங்க பாட்டு ஆர்கியூ பண்ணுறாங்க, என்ன பேசுகிறோன்னே அவங்களுக்கு தெரியல. அதுவும் அவங்க கொஞ்சம் கிராமத்து வாசி, அவங்க ரொம்ப கத்தி கத்தி பேசுனாங்க. நீ எந்த ரூட்டில் போகிறேன்னு எனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் உன்னை அங்கே உட்காந்துட்டு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிவிடுவேன், எனக்கு தெரியாது நினச்சி அப்படி இப்படின்னு என்னவோ பேசுகிறாங்க. இவங்க நீங்கள் என்ன தான் பேச வரீங்க, உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும், நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாத்தையும் நோட் பண்ணிடுறேன் பாரு, உன்னை பற்றி எப்படி டீட்டெயில் கொடுக்குறேன் பாரு அப்படின்னாங்க. சரி நீங்கள் கொடுங்க, அதெல்லாம் இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு. ஆ பேசிட்டேன். சரி இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க, எனக்கு மூணு நிமிஷம் டைம் கொடுக்கணும், அதில் நீங்கள் குறுக்கில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். அவங்களுடைய ஸ்டைல் எப்படி எப்படின்னா, அவங்க எதை பேசினாலும் பேசிட்டு கொஞ்சம் ஆ அப்படின்னு சொல்லி இழுத்து இழுத்து அவங்க அப்படி இப்படி பேசிட்டே இருந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், இஸ்லாத்தை பற்றின விளக்கங்கள் கொடுக்க கொடுக்க அவங்கள பற்றின சில கேள்வி கேட்க கேட்க அந்த ஆ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குச்சு. ஆ ஆ அப்படின்ட்டு லாஸ்ட்டில் வாய் மட்டும் தான் திறந்தாங்க, காற்று கூட வெளியே வரல. இது வந்து என்னுடைய அக்கா வந்து பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க இஸ்லாத்துக்கு வரல, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன இவன் ஏதோ பேசுகிறான், அவங்களும் வந்து அப்படி ஆன்னு வாயை திறந்தவங்க லாஸ்ட்டில் சுருக்கி சின்னதாகிடுச்சு வாய். இப்போ வந்துட்டு எதுவும் அவங்களால பேச முடியாமல் நின்றுட்டாங்களே, அப்படி என்ன தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. வேறு வழி இல்லை அவங்களால. ஆமாப்பா எனக்கு ஒன்றும் தெரில தான், உண்மை தான் நீ சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் தோத்துட்டாங்க அவங்களால. அவங்க பண்ண ஆர்கியூமெண்ட் லெவல் தான். போயிட்டு எங்கள் அக்கா அதுக்கப்புறம் என்னை பார்த்துட்டு என்னடா பேசுனேன், அவங்க வந்து அப்படி பேசிட்டு இருந்தாங்க, வேறு வழியே இல்லாமல் கம்முன்னு இருந்துட்டாங்க, அப்படி என்னடா பேசுனேன், உண்மையாக சொன்னேன் அப்படின்னு அவ்வளோதான் எங்கள் அக்கா சிரிச்சுட்டு விட்டாங்க. இப்போ இந்த இது மாதிரி பல காலகட்டங்களை தாண்டி வரும்போது நான் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, சரியான வழிகாட்டல் தான். அல்லாஹ் தஆலா வந்துட்டு பல நியமத்தில் நம்மளுக்கு கொடுப்பான், அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு என்னோடய ஃபஸ்ட்டு நியமத்து வந்து அது எனக்கு தெரிஞ்சது, அல்லா தாலா இப்போ நியமத்தை வந்து கணக்கிலே எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். என்னுடைய அண்ணன் என்னோடய அண்ணன் தான் ஃபஸ்ட்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா எனக்கு சொன்னாங்க. அப்போ என்னாச்சு, நான் எந்த டவுட்னாலும் அவங்ககிட்ட கேட்பேன். இது நியமத்துன்னு எதனால் சொல்கிறேன்னா, எனக்கு என்ன விஷயம் எனக்கு தேவையோ முன்னாடியே அவன் தெரிஞ்சு வச்சுருப்பான் கரெக்டாக. எதாக இருந்தாலும் கரெக்டாக கேட்பேன், அவன் பதில் சொல்லுவான். அப்படியே போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு குறிப்பு, அப்போல்லாம் அந்தளவுக்கு தொழ தெரியாத காலகட்டத்தில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் நான் வந்துட்டு தொழுகையெல்லாம் இது பண்ணுறேன். எதனால் அந்த தொழுகையோட இது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, திருவள்ளூரில் ஒரு அஜித் இருப்பாங்க, எதனா சின்ன சின்ன விஷயங்களை கேட்குறதுக்கு அவங்கக்கிட்ட தான் போயிட்டு கேட்போம். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நோன்பு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, அவங்க அப்போ போய் நோன்பு வைக்கிறோம். அவங்க வந்து நோன்பு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அஜித்துங்க நோன்பு வச்சாச்சு. சரி தொழுதீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அஜித்துங்க இன்னும் கற்றுக்கல. சரி ஏன் பட்னி கிடந்தீங்க அப்படின்ட்டாங்க. என்னடா இது, இல்லை இல்லை நீங்கள் எதுக்கு பட்னி கிடக்குறீங்க, நோன்பு நோன்பு வச்சுட்டு தொழ கூட இல்லைன்னா எதுக்கு பட்னி கிடக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனசு காயப்படுத்துகிற மாதிரி சுருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னாச்சு, அப்போது நோன்பு வைக்கிறது பெரிய விஷயம், நம்ம பட்னி கிடக்குறியான்னு கேட்குறாங்க அப்படின்னா அப்போ அப்படி பெரிய அவ்வளோ பெரிய விஷயமா தொழுக, அப்போ அவ்வளோ பெரிய விஷயம் போல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அப்போ என்ன காலகட்டத்தில் நான் இருந்தேன் அப்படின்னா, ஒரு சாதாரணமாக சாப்பிடாமல் இருக்கிறது ஒரு வேளை இருக்கிறது கூட எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நான் வந்து நோன்பு வச்சிட்டேன்னா அது எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. அவங்க வந்து அப்படி கேட்கவும் எனக்கு அது என்னை தாக்கிடுச்சு. சரி இப்போ தொழுகை அவ்வளோ பெரிய விஷயம் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், அதுக்கப்புறமா வந்து சில அதை பற்றி கற்றுக்கிட்டு அவங்க சொன்னாங்க, அந்த இதுபடி வந்தேன். தாம்பரம் பெரிய பள்ளிக்கு நான் வந்து மகரிப் அப்போ அசரப்பையோ வரேன். வரும்போது தொழுதுட்டு அப்போ எல்லாம் வெளியே வராங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது இந்த டைமில் உள்ளே போய் தொழலாமா இல்லை வந்து உள்ளே விடுவாங்களா எதுவுமே தெரியாது. உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன், எனக்கு பயமாக இருக்குது, யாருன்னா எதனா சொல்லிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படியே அந்த இடத்துல அப்படியே சுற்றிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு யோசிச்சு திருப்பியும் போகிறேன் உள்ளே. மகரிப் தொழுகை நினைக்கிறேன், உள்ளே போயிட்டேன். சரி பார்த்துப்போம் என்ன தான் ஆனாலும்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு உள்ளே எடுத்துட்டு அல்லாஹ்வுடைய கிருபையில முதல் முறையாக தாம்பரம் பெரிய பள்ளியில் தொழுதேன். அங்கே தொழுதுன்னு இருக்கும்போது ஒரு ரொம்ப முக்கியமான நபர் வந்து பள்ளி பள்ளியில் ரைட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் உட்காந்துட்டு குரான் ஓதின்னு இருக்கார். எதனாலன்னு தெரியல, நான் ஏதாச்சும் அவர்கிட்ட போய் சில விஷயங்கள் டவுட் கேட்குறேன். அவர் வந்து எதாக இருந்தாலும் அஜரத் அஜரத்னு கை காமிச்சு விட்றாரு, நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்டுங்க அவர்கிட்ட கேட்டுங்கன்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி அவர்கிட்டே திருப்பி திருப்பி கேட்குறேன், எதனாலன்னு தெரியல. அவர் என்ன பண்ணார், சரின்னு சொல்லிட்டு என்னை பற்றி எப்படி கேட்டு விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறமா எப்படின்னு தெரிஞ்சவும் நெருங்கிட்டார். ஏன் அப்படி அவர் சொன்னார்னா, சரி பிறந்ததுலேருந்தே இப்படியே வந்துட்டு நடுவில் வந்து திடீர்னு ஏதோ ஆர்வத்தில் வந்து கேட்குறான் போல் அப்படின்னு நினச்சார். இஸ்லாத்துக்கு வந்து தெரிஞ்ச உடவும் அவர் ரொம்ப நெருங்கி நல்லா பேச ஆரம்பிச்சார், ரொம்ப அழகாக பழகிட்டார். அப்போ பழகிட்டு அப்புறமா அடுத்து தெரியும் தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்கள் அப்படின்னு இருக்கும்போது அவர் ஒரு அஜரத்தை கை காமிச்சு, இவர் ரொம்ப நல்ல இல்மு உள்ளவர், நல்ல தக்குவ உள்ளவர், இவர்கிட்ட நீங்கள் வந்து நல்லா இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவரை கை காமிச்சார். அவரை கை காமிச்சு அது உண்மைதான். எப்படின்னா எந்த டவுட் எப்படி கேட்டாலும் அவர் அல்லாஹ்வோட கிருபையில் ரொம்ப தெளிவான விளக்கமாக கொடுப்பாங்க. அவங்க அவங்க என்ன பண்ணாங்க, இவர் சொன்னாங்க, இவர் நல்ல ஒரு மனுஷன், இவரை விட்டுறாதீங்க, இவரை பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. அல்லாஹ்வோட கிருபையில் ரெண்டு பேருமே பிடிச்சாச்சு. அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து நான் வீட்டில் இருக்க யதார்த்தமான நிலையை சொல்லுவேன், இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு. பொதுவாக வெளியே வந்து நம்மளை பற்றி தெரியாதவங்க பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களா, ஓகே ஓகே அல்ஹம்துலில்லாஹ், வீட்டில் சொல்லுங்கள் எப்படின்னு இப்போ டக்குன்னு எத்தி வைங்க, இப்போ மவுத் எப்போனா வந்து அப்படின்னு சொல்லி நம்மளை போட்டு ப்ரெஷர் பண்ணி விட்ருவோம், அவங்க நிலைமை என்னன்னே தெரியாது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்வ கோளாறுல போயிட்டு அவங்ககிட்ட வந்து போட்டு ஃபோர்ஸ் பண்ணுவோம், மனஸ்தாபம் வந்துடும். ஆனால் அல்லாஹ்வோட கிருபையில் எனக்கு வழிகாட்டுதல் எப்படி பண்ணாங்க அப்படின்னா, அவங்க எதனா பேசுனாங்கன்னா பொறுமையாக விடுங்க, அவங்கள வந்து போட்டு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற விஷயத்த அல்லாஹ்வோட கிருபையில கரெக்டாக பண்ணிக்கிட்டே போங்க, பொறுமையாக இருங்க, அல்லாஹ்கிட்ட துவா கேட்டே இருங்க, கரெக்டாக சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுங்கள், சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுங்கள், வழிகாட்டுதலோட பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது அல்லாஹ்வோட கிருபையில நான் அப்படியே பண்ணிகிட்டே வந்தேன். வீட்டில் எதனா கோவப்பட்டு கேட்கும்போது நம்ம அப்படியே திருப்பி டெம்பர் ஆகாமல் அது எப்படி அவங்களுக்கு பதில் சொல்லணுமோ கரெக்டான முறையில் கேட்டு அப்படியே பதில் சொல்லிக்கிட்டே வந்தேன். அப்படி கரெக்டாக வந்துட்டே இருந்ததுனால அவங்களுடைய மனசு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிட்டான், அப்படியே பக்குவப்படுத்திக்கிட்டே வந்தான். நான் வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா ஜன்னலையும் கதவையும் சாத்திட்டு அப்படியே தொழுதுட்டு வந்தவன். கொஞ்சம் அவங்களுக்கு திருப்பி அவங்கள கொஸ்டின் கேட்க ஆரம்பித்தேன். நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி பண்ணுறது சரியா அப்படின்னு சொல்லி நான் கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கவும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இவன் வந்து நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான், அப்போ நம்ம செய்கிறது என்னன்றது அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. யோசித்து அவங்களுக்கு பயந்து நான் வந்து தொழுதது போய் நான் என்ன பண்ணேன், அந்த அதை விட்டுட்டு கதவை திறந்து வச்சு தொழ ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அவன் டிவி தானாக சவுண்டை கம்மி சவுண்டு கம்மி பண்ணி தான் அவனை, வேறு வழி இல்லை. அப்படி கொஞ்சம் சில சில மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா நான் வந்து அவங்ககிட்ட வந்து கேட்பேன், இன்னைக்கு என்ன ஒரே வாசனையாக இருக்குது, வெள்ளிக்கிழமையா, சரி சரி என்னென்ன செஞ்சீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க அந்த பூஜை புனஸ்காரங்கள் அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க, கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சுருப்பாங்க. அப்போ நான் அதை பற்றி திருப்பி ரிப்பீட்டடாக கேட்க ஆரம்பிச்சிட்டேன், இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க. அப்போ நான் வெள்ளிக்கிழமை அவங்க வந்து இந்த மாதிரி வந்து அவங்க அந்த வணக்க வழிபாடுகள் ஈடுபடுறத கொஞ்சம் எனக்காண்டி பயந்து செய்ய ஆரம்பிச்சாங்க, எனக்கு தெரியாமல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து அவங்கள ப்ரெஷர் பண்ணுவோம். காலப்போக்கில் என்னாச்சு அப்படின்னா, அவங்க வந்து எங்கன்னா கோயிலுக்கு போகிறதோ இது பண்ணுறதோ என்கிட்ட சொல்லாமல் எனக்கு பயந்து அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அதுக்கப்புறமா இந்த விஷயம் எனக்கு தெரிய வர ஃபஸ்ட்டு எங்கள் அக்காவோட விஷயத்தில் என்ன பண்ணேன், எல்லாருமே நினச்சது எங்கள் அக்கா தான் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் ஏற்றுப்பாங்க போல் அப்படின்னு நினச்சது. ஆனால் அல்லாவோட கிருபையில எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு இஸ்லாத்தை ஏற்றது எங்கள் அக்கா தான். அது என்ன ஆச்சு அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு கபர் விஷயத்தை பற்றி அவங்க வந்து ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி நான் நிறைய இஸ்லாத்தை பற்றி சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து முழுமையான முறையில் அவங்க அவங்களுக்கு போய் சேரலை. ஆனால் அவங்களுக்கு உண்மை தான் தெரிஞ்சிச்சு. நிறைய விஷயம் குரான்லாம் தமிழாக்கள்லாம் படிச்சிருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்கிட்ட கபரை பற்றி கேட்குறாங்க. கேட்கும்போது நான் என்ன சொன்னேன், இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியணும், என்ன விஷயம் அப்படின்னா, இல்லை இது இந்த வீடியோவில் போட்டிருக்குது, இதுமாரி வந்துட்டு ஒருத்தர் வந்து இறந்த பிறகும் ரொம்ப நாள் மூணு ரொம்ப நாளாக வந்துட்டு அவருடைய இது வந்து உடம்பு வந்து அழுகாமல் இருக்காமல், இது என்ன விஷயம் அப்படின்னாங்க. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தா, அது எங்கேயோ ஒரு இடத்துல ஒருத்தவங்களை பொறுத்த வச்சு ரொம்ப நாள் கழிச்சும் அது வந்து அழுகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அது ஒரு இருக்கட்டும், அது வந்து அந்த வீடியோ வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்கட்டும். இப்போ இந்த இதை பற்றி என்ன தெரிஞ்சுன்னு ஆசைப்படுறீங்க, என்ன விஷயம்னா, இல்லை இது மாதிரிலாம் இதை பற்றி என்ன எனக்கு சொல்லுங்கள். பொதுவாக எல்லாரையும் வந்து புதைச்சோம் அப்படின்னா அவங்க வந்து மண்ணோட மண்ணாக போயிடுவாங்க அப்படின்னு தான் இருக்குது, இதெல்லாம் இருக்கே என்ன பண்ணு. சரி ஓகே, இப்போ அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து புதைச்சாரு, அழுகுனாரோ இல்லை வந்து நல்லா இருக்காரோ அது அப்பாற்பட்ட விஷயம். இப்போ அந்த இடத்துக்கு எல்லாரும் போதானே போகிறோம், நம்ம போனால் நம்மளுக்கு என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கபர விஷயத்தை பற்றி நான் பேசும்போது அல்லா தலா மாபெரும் கிருபையில் அப்பயே அக்கா அல்லா அல்லா வந்து அக்கா வந்து களிமா ஏற்றுக்க வச்சுட்டோம். அப்போ களிமா சொல்லிட்டாங்க. வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு களிமா ஏற்றுந்து அக்கா தான். அதுக்கு அல்லாவோட கிருபையில் இதுக்கு முன்னாடி நம்ம பேசுனதுக்கும் கரெக்டான வழிகாட்டுதல் தேவைன்னு சொன்னதுக்கும் எதுக்காண்டி அதை நான் சொன்னேன் அப்படின்னா, நம்ம ஆர்வத்தில் போய் பேசும்போது அது கரெக்டாக போய் கம்ப்ளீட் ஆகாது. அப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாவோட கிருபையில் நம்மளுக்கு இங்கே பழக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த முறை க எப்படி போயிட்டு கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற முறை கிடச்சிது, வழிகாட்டுதல் கிடச்சிது. அல்லாவோட கிருபையில் கரெக்டாக அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி அப்பா அம்மா அல்லாவோட கிருபையில் எல்லாருமே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ இஸ்லாம் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அல்லாஹ்கிட்ட துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும், பதட்டப்படக்கூடாது. ஐயோ அம்மா அப்பா அப்படின்னு அல்லாத்தெல்லாம் நான் ஹிதாயத்தை கொடுத்து தான் தீரும், அதில் பிரச்சனையே இல்லை. ஆனால் பதட்டப்படாமல் சரியான வழிகாட்டுதலோட அல்லாவோட கிருபையில நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா அல்லா கண்டிப்பாக ஹிதாயத்தை கொடுத்துருவோம். அல்லா தஆலா உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாங்க. குறிப்பாக இங்கே இந்த அமைந்திருக்கும் மக்களுக்கும் நம்முடைய சமுதாய சமுதாயத்தாருக்கும் நம்முடைய உறவினருக்கும் அனைவருக்கும் அல்லா தஆலா ஹிதாயத்தினை கொடுப்பானாக. வாகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.